ஓம் ஞான மூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் வந்து உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்தில் தொடர்பு கொண்டால், நல்லா கனெக்ட் பண்ணிடுங்க. குரு பகவான் வந்து லக்கணத்துக்கு ரெண்டில் இருந்தாலும் சரி, ராசிக்கு ரெண்டில் இருந்தாலும் சரி, இந்த அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் தொடர்பு வந்துட்டு அப்படின்னாலே உங்களுடைய வருமானம் எப்படி இருக்கும், அந்த வருமானத்தை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்தணும், குரு குருவால் கொடுக்கக்கூடிய அந்த தங்க நகை, சரிங்களா, ஆடை ஆபரணம்னு சொல்கிறோம்ல, இது போன்ற விஷயங்களை வந்து நம்ம எப்படி உங்க நம்மளுக்கு சாதகமாக நம்ம பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக எளிமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப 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 சந்தோஷம். எனக்கு வந்து என் வீடியோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னா எனக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. நீங்கள் பார்க்குற அன்பர்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு பரிகாரம் சொல்கிறேன்னா அந்த பரிகாரத்தை ஒரு ஒரு மாதம் செஞ்சு பாருங்கள். என்னடா இவன் டெய்லி கிடந்து கத்திக்கிட்டு இருக்கிறானே, ரெண்டு பரிகாரம் செஞ்சு நம்ம செஞ்சு தான் பார்ப்போமே, செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். நீங்கள் எந்த விஷயத்துக்காக பரிகாரம் செய்கிறோ அந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகி வரும். அப்படி சக்ஸஸ் ஆகி வரும்போது நீங்கள் நினைப்பீங்க பார்த்தீங்களா, பரவாயில்லப்பா நம்ம செஞ்சு பார்த்தா நல்லா நினைப்பீங்களா, அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிறதான் என் ம என்னுடைய மனநிலை, சரிங்களா. அப்போது நீங்கள் வந்து வீடியோ எப்படி பார்த்தாலும் நான் எனக்கு வந்து வருத்தமே கிடையாது. நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க பாருங்கள், சரிங்களா. சரி, இப்போ இந்த ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து நம்மளுடைய ஜீவனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம எப்படி வந்து நம்ம பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத வந்து முதல்ல தெளிவாக சொல்கிறேன். ரெண்டில் குரு இருக்கிறாரா உங்களுக்கு வந்து மிகுந்த யோகம். ஏன்னா தனாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்னு கணக்கெடுத்து பார்த்தாலும் ரொம்ப யோகம். குரு பகவான் வந்து எங்கே இருக்கிறாரோ அது சார்ந்த விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து சிறப்பாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். குடும்பம் வந்து அருமையான குடும்பம் அமைஞ்சிருக்கும். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் அன்பர்களை பாருங்க, அவங்களுக்கு வந்து குடும்பம் அருமையாக அமைஞ்சிருக்கும். குடும்பத்தில் பிள்ளைகள், கணவன் மனைவி, குடும்பம் அப்படி அமைதியாக சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நல்லா செக் பண்ணி பாருங்கள், குடும்பம் வந்து அமைதியாக இருக்கும் காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா குருவால் கிடைக்கக்கூடிய இன்னொரு பணம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஒரு மைனஸ்லேயே போயிட்டுருக்கும். எப்போவுமே பாருங்கள், குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குற அன்பர்களுக்கு, சரிங்களா, ரெண்டாம் இடத்துல இருக்கிற அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் அமைதியாக இருக்கும். ஆனால் பிள்ளைகளுக்கு வந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, சரிங்களா. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கே வந்து வருமானம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் குடும்பத்தில் வந்து வருமானம் கொட்டு கொட்டுன்னு கொட்டிகிட்டு இருக்குது. அங்கே பிள்ளைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு வந்து நல்ல, நம்ம பிள்ளை வந்து இவ்வளோ குறும் பண்ணுறானே, நம்ம பிள்ளையால் வந்து இவ்வளோ தொந்தரவு இருக்கே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் அந்த அமைப்பு இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா கேட்கிறேங்க, குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்கள் ராசி லக்கணத்துக்கு எந்த ராசியாக இருந்து இருந்து போட்டு எந்த லக்கணமாக இருக்கட்டும், குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருந்தால் அவருடைய பார்வை வந்து பாருங்க ஆறாம் இடத்தையும், ஐந்தாம் பார்வையால் வந்து ஆறாம் இடத்தையும், ஐந்தாம் இடங்க இடம் அப்படிங்கிறது வந்து குழந்தைகளோட பார்வை, ஐந்தாம் பார்வை குழந்தைகளோட பார்வையால் வந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார், குழந்தைகளால் தொல்லைகளையும், சரிங்களா. அடுத்து வந்து ஏழாம் பார்வையால் வந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். நம்மளுக்கு வந்து வெளிப்பக்கம் நண்பர்கிட்ட கடன் வாங்கி ஜீவனம் பண்ணி அவங்களால் அசிங்கப்படக்கூடிய சூழலையும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஒன்பதாம் பார்வையால் பாக்கிய பார்வையால் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ரெண்டுல இருக்கிற குரு பகவான் வந்து ஐந்து, சரிங்களா, ஐந்தாம் சாரி ஐந்தாம் பார்வையால் வந்து ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்வை செய்கிறார்ல. இந்த அமைப்புப்படி பார்த்த பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவர் இருக்கிற இடத்த வந்து அவர் கெடுப்பார் அப்படின்னு கணக்கு இருக்குல்ல. அப்போ குரு பகவான் வந்து அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து குருவால் கிடைக்கக்கூடிய விஷயம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். பணம் நிறைய வருது, பெட்டி நிறைய பணம் இருக்குது, குழந்தைகள் சொன்ன சொல்ல கேட்கலை, குழந்தைகளால் வந்து தொல்லைகள் அனுபவிக்க போறீங்கன்னு அர்த்தம். சரி, குடும்பம் அமைதியாக இருக்குது, குழந்தை குடும்பம் வந்து எனக்கு வந்து குடும்பம் வந்து அமைதியாக இருக்குது, காசு பணத்துக்கு தட்டுப்பாடாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்கள் பிள்ளைகள் வந்து உங்க சொல்ல மீறி எந்த விஷயமும் செய்யாது. ஏன்னா குரு வந்து ஆறாம் ஆறாம் இடத்தை வலுப்படுத்துகிறார். ஆறாம் இடங்கிறது என்ன? பிரச்சனை. எட்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன? கடன். பத்தாம் இடம் அப்படிங்கிறது என்ன? ஜீவனம் பண்ணுறதுக்கு உண்டான சூழல். இது எல்லாமே வந்து ஆறு எட்டு பத்து சம்பந்தப்பட்டு குரு பகவான் இரண்டாம் இடத்துலேருந்து இந்த மூணு ஸ்தானத்தையும் வந்து அவர் இயக்கும்போது என்ன ஆகுன்னா, உங்கள் ராசி லக்கணத்துக்கு குரு பகவான் யோகமாகவே இருந்தாலும், குரு பகவான் விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்துக்கு ரெண்டுக்கு அஞ்சுக்கு அதிபதி, அப்புறம் கும்பராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்கும் லாபத்துக்கும் அதிபதி, மேசராசிக்கு ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. இப்படி யோகமாக யோகம் தரும் அமைப்பில் இருந்தால் கூட குரு பகவான் வந்து ரெண்டுல இருந்தால் கண்டிப்பாக உங்க நீங்கள் வந்து கடன் வாங்கி ஜீவனம் பண்ணுறதுக்குண்டான சூழலை உருவாக்குவார். ரெண்டுல குரு அன்பர்கள் வந்து பாருங்க, ரெண்டு ரெண்டாம் இடத்துல இருந்த அந்த குரு பகவான் வந்து ஆறு எட்டு பத்து ச சம்பந்தப்பட்ட இடங்களை பார்க்குறாரா? அப்போ நீங்கள் எப்படி ஜீவனம் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, குரு என்று சொல்லக்கூடிய குருன்னா போதிக்கிறது, குருன்னு அறிவை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம போதி போதிக்கிறோம்ல, அதான் குரு. அப்போ இந்த ஆறு எட்டு பத்து சம்பந்தப்பட்ட இடங்களை குரு பார்க்கும் அன்பர்கள், ரெண்டாம் இடத்துல குரு பார்க்கும் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்க அன்பர்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேங்கில் வந்து ஒரு பேங்கில் வந்து ஒரு கேசியராகவோ பேங்க் மேனேஜராகவோ பேங்கில் வேலை செய்கிற அன்பர்களாகவோ இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா எட்டாம் இடத்தை பார்க்கறனால வந்து ஆன்லைனில் வந்து அடிக்கடி பணம் வரவு செலவு பண்ணுறக்கூடிய சூழலை உருவாக்கிட்டே இருப்பாங்க. ஆறாம் இடத்தை பார்க்குறாருல, இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனைலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. கடன் மட்டும் நீங்கள் எங்கே கேட்டாலும் கொடுப்பாங்க. கடன் மட்டும் குரு பகவான் வந்து ஆறாம் இடத்தை பார்க்குற அன்பர்களுக்கும் ஆறில் இருக்கிற அன்பர்களுக்கும் வந்து பாருங்கள், கடன் வந்து மம்மானியமாக குமிஞ்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் கேட்க வேண்டியதில்லை, பேங்க்காரங்களே ஃபோன் போடுவாங்க, ஐயா உங்களுக்கு வந்து கிரெடிட் கிரெடிட் கார்டு வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து உங்கள் சிபில் ஸ்கோரில் வந்து செக் பண்ணி பார்த்தோம், உங்களுக்கு வந்து கிரெடிட் கார்டு கரெக்டாக இருக்குது, வந்து வாங்கிக்கிங்க, உங்களுக்கு எவ்வளோ லோன் வேணும், உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருக்குது அப்படின்னு நம்மளை கூப்பிடு தேடி கூப்பிடுவாங்க. கடன்காரங்க மட்டும் நம்மளை கடன்காரனாக ஆக்கிறதுக்காக எங்கே இருந்தாலும் வந்து ஃபோன் நம்பர் வாங்கி கரெக்டாக ஃபோன் போட்டு மெசேஜ் போட்டுட்டே இருப்பாங்க. இது ரெண்டில் இருக்கிற குரு பகவான் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து நிறைய பேருக்கு கரெக்டாக இருக்கும். அப்போது இந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சொந்த தொழில் அப்படிங்கிறது வந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா சொந்த தொழிலில் வந்து லாபங்கள் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு கடன்கள் ஏறிக்கொண்டே இருக்கும். ஏன்னா அவர் வந்து பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு, ரெண்டு ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஆறாம் இடம் கடன், பத்தாம் இடங்கிறது தொழில். நீங்கள் கடன் வாங்கி தான் நீங்கள் தொழில் செய்ய முடியும், கை காசு போட்டு தொழில் செய்ய முடியாது.
சரி, கை காசில் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா போட்டு நான் ஒரு தொழில் ஆரம்பிச்சிட்டேனப்பா, கரெக்டாக போயிட்டு இருக்குது, நீ சொன்ன மாதிரி ஒன்றுமே இல்லையே அப்படின்னாச்சுன்னா ஒரு குறுகிய காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த முதல்லாம் காணாமல் போயிடும். மறுபடியும் பத்து லட்ச ரூபா முதல் கடன் வாங்கி போகிற சூழ்நிலை உருவாகும். ஆனால் தொழில் ரன்னிங்கில் போயிட்டு இருக்கும், லாபங்கள் இருக்கும். அந்த லாபங்கள் நம்மளுக்கு வந்து கடன் கட்டுறதுக்கே பத்தாது. ஏன் அப்படின்னாச்சுன்னா குரு பார்வை வந்து ஒரு விஷயத்தை வளர்க்கும். அப்போ குரு வந்து அவர் ஆறாம் இடத்தை பார்க்கிறார், கடன் நோய் எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை வளர்த்து கொண்டே இருக்கிறார். பத்தாம் இடத்தை பார்க்கிறார், அந்த கடனை வாங்கி கொண்டு பத்தாம் இடத்துல கொண்டு நம்ம கொண்டு போடுறோம், அது ஜீவனஸ்தானம். அது ரெண்டாம் இடத்தோட தொடர்பு வருதுங்கள. அப்போ ஆறு எட்டு பத்து சம்பந்தப்பட்டு ரெண்டாம் இடத்துல இருக்கிற கிரகம் வந்து அப்படி பார்க்கும்போது நாலு திசையாக வந்து வாய்க்கால் தண்ணி பிரிஞ்ச மாதிரி பிரிஞ்சு போகும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து கடனாலேயே நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம ஜீவனம் பண்ணக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த அமைப்பு வந்து யோகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து கடன் வாங்கி சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். ஐயோ கடன் ஏறுதே, நம்ம எப்படி வந்து எப்படி அடைக்க போகிறோமோ அப்படின்னு யோசிக்க வேண்டிய வேலையே இல்லை. ஏன்னா ஆறாம் இடத்தான் குரு பார்க்குறாரு, நீ கேட்க கேட்க கடன் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கடனை வச்சு நீங்கள் ஒரு சொத்து சுகங்கள், ஒரு அசையும் சொத்து அசையா சொத்துன்னு சொல்கிறோம்ல, இது மாதிரி இடம் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, தங்க நகை ஜுவல்லரி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வாங்கி வாங்கி நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது உங்களுக்கு வந்து யோகமாக செயல்படும். உங்கள் காலம் முடியும் வரை நீங்கள் இப்படித்தான் நீங்கள் சொத்து சேர்க்க முடியும். கை காசு வச்சு நீங்கள் ஒன்று உங்களால் வந்து ஒரு பொருள் வாங்க முடியாது. குரு பகவான் ரெண்டில் இருக்க அன்றரை செக் பண்ணி பாருங்கள். இவங்க வீட்டுக்கு வே வீட்டுக்கு வேணுங்கிற ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட பொருளை வந்து இவங்க கடன் வாங்காமல் இவங்க வாங்க மாட்டாங்க. கடன் வாங்கி நீங்கள் கையில் காசு வச்சு தான் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களால் வந்து ஒரு பொருள் ஒரு குண்டு கூட உங்களால் வாங்கி வீட்டில் வைக்க முடியாது. செக் பண்ணி பாருங்கள், சரியாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்தையும் பார்க்குறாருல. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா ஜீவனம் பண்ணுறதுக்கு உண்டான சூழலை வந்து அவர் உருவாக்குவார். எப்படி உருவாக்குவார்? கடனோட தான் நீங்கள் க கதையை ஓட்டணும். நீங்கள் சாப்பிட்றதுக்கு உண்டான பொருள் முதற்கொண்டு எல்லாமே கடன் வாங்கி தான் நீங்கள் செய்யணும். ஏன்னா குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ எங்கே பார்க்குறாரோ அந்த ஸ்தானம் வழியாக உங்களுக்கு வந்து கடன் கண்டிப்பாக கேட்குற பக்கம் கடன் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா குரு அப்படிங்கிற அந்த தன்மை கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா காலதேவனுக்கு பன்னெண்டாம் அதிபதி. அவர் எங்கே இருந்தாலும் ஒரு அந்த அவர் இருந்து அவர் இருந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா ஒரு விஷயத்தை வந்து ரைட் சைடில் பார்த்தாருன்னா, அதாவது லெஃப்ட் ரைட் கணக்கு எடுத்துக்கங்க, இரு தூரமாக கணக்கு எடுத்துக்கங்க, எங்கே பார்க்காரோ அந்த இடத்துல ஒரு மைனஸும் இருக்கும், ஒரு நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஆறாம் இடத்தை பார்க்குறார், சரிங்களா? நோய்க்கு அப்படின்னு சொல்லி யாருக்காவது நீங்கள் மருந்து சொன்னீங்கன்னா அந்த அவங்களுக்கு அந்த நோய் உடனே சரியாயிரும், சரிங்களா? எட்டாம் இடத்தை பார்க்குறார், இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்து நிற்கிறாங்க, எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குப்பா, எப்படி சரி பண்ணு தெரியலன்னு கேட்குறாங்கன்னா உங்கள்கிட்ட வந்து அட்வைஸ் கேட்டால் நீங்கள் சொன்னால் அந்த அந்த விஷயம் வந்து அவங்க சரியாக வரும். ஏன்னா குரு பார்வை இதை வளர்க்கும். ஆனால் திடீர் திடீரென்று ஒரு சில அதிர்ஷ்டங்கள் வரும். அதாவது ஒரேடியாக மட்டமாலாம் போகாது, திடீர் திடீர்னு ஒரு பொருளாதார உயர்வுலாம் வரும். ஆனால் அசிங்க அவமானப்பட்டு நம்ம வெளியே வந்து நிற்போமான்னு கேட்டிங்கன்னா குரு வந்து உங்களுக்கு யோகராக இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கினாலும் சரி, கடன்காரங்க வந்து கேட்கும்போது ஆனால் இன்னைக்கு பணம் இல்லைண்ணே, ஒரு நாலு நாள் கழிச்சு தரட்டுமாண்ணா, சரி பார்த்து கொடுங்கப்பா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அது அந்த வகையில் உங்களுக்கு வந்து அசிங்க அவமானம் கண்டிப்பாக வராது. ஆனால் விரயங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ரெண்டில் குரு இருக்கும் அன்பர்களுக்கு வந்து நல்லா கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இவங்க உழைப்பை அடுத்தவர்கள் அதிகமாக சாப்பிடுவாங்க.
இவங்க உழைப்பை எப்படி சாப்பிடுவாங்க, இவங்களுடைய பணம், இவங்க இவங்க சம்பாதிக்கிற பொருளாதாரத்தை எல்லாமே வந்து வட்டியாகவோ, சரிங்களா, வட்டி கட்டியே காலத்தை ஓட்டிகிட்டே இருப்பாங்க. வட்டியை வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. இவங்க உழைப்பை வந்து அடுத்தவங்க அதிகமாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இதனால் என்ன லாபம்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா குடும்பம் மட்டும் அமைதியாக இருக்கும், அது எந்த பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா. ஆனால் குடும்பம் அப்படிங்கிறது அமைதியாக இல்லாமல் இருந்ததுன்னா வருமானம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். அப்போ ஒன்று கொடுத்தா ஒன்று இல்லை. இதான் இதான் குரு பகவான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இதே குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இரண்டாம் இடத்தில் இருந்துட்டார்னு வைங்களாம், சொல்ல வேண்டியதே கிடையாது. கடன் வாங்கி அசிங்கப்பட்டு லோப்பட்டு, சரிங்களா, தொழிலை இழந்து தொழிலை நஷ்டத்தை சந்தித்து வாழ்க்கையில் வந்து இனிமேல் எந்த ஒரு தொழிலும் செய்யக்கூடாதடா அப்படின்னு சொல்லி சூசைட் பண்ணணும்னு சொல்லி ஓடுறாங்கல்ல, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருந்து ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தை பார்க்க அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரெண்டுல குரு இருந்தாலும் இதே அமைப்பு தான். ஆனால் குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து மகா பாவியாக வரணும். அப்போ யாருக்கு வருவாருன்னு பாருங்க. கன்னி ராசி கன்னி லக்கணம், மிதுன ராசி மிதுன லக்கணம், துலாம் ராசி துலாம் லக்கணம், ரிஷப ராசி ரிஷப லக்கணம், சரிங்களா. இந்த ராசி இந்த நாலு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கெல்லாம் வந்து தோலை உரிச்சு கொட்டு கட்டிடுவார், டம் டம்னு கொட்டு கட்டிடுவார். ஆட்டை வந்து அறுத்து விட்டு தொங்க விட்டு கோ தோலை உரிப்பாங்களா, அந்த மாதிரி உரிச்சு எடுத்துருவார். நம்ம நினச்சிட்டு இருப்போம் குரு பார்வை சிறப்பு, குரு வந்து கொட்டுவார் கொட்டுவார்னு கொட்டுவார், உட்கார வச்சு தலையிலேயே கொட்டுவார் தவிர பணத்தை கொட்ட மாட்டார். சரி, பணத்தை கொட்டிகிட்டே இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா பிள்ளைகளால் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப அசிங்கப்பட போ அசிங்கப்பட போறீங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான். இரு சேர ரெண்டையும் கொடுக்கவே மாட்டார். இந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு ரெண்டாம் இடத்துல இருக்க அன்பர்கள் வந்து பாருங்க, இவங்க வந்து கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி இவங்க பயப்படுவாங்க. ஆனால் கடன் அள்ளி கொடுப்பாங்க, கடன் கிடைக்கும். ஆனால் இந்த கடனை வந்து இவங்க பார்த்து கவனமாக வாங்கி உங்களால் அந்த கடன் கட்ட முடியுமா, அடுத்தடுத்து தசாபூத்தி நல்லா இருக்குதா, நம்ம குழந்தைகள் நல்ல உழைப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்குதா, நம்மளால் வந்து இதை சரி கட்ட முடியும்னா கடன் நிறைய வாங்குங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் என்ன இருக்கோ அதை வச்சு ஜீவனம் பண்ணுங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். ஏன்னா உடனே இந்த மாதிரி குரு ப மகா பாவியாக வரும் நண்பர்கள் தான் பார்த்தீங்கன்னா லாட்ரி சீட்டு எடுக்கிறது, லாட்ரி சீட்டு, ஆன்லைனில் காசு போடுறது, சீட்டு விளையாட்டு, இது போன்ற இதெல்லாம் காசை போட்டு காசை போட்டு கரியாக்கி வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்வி. லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குருவால் கிடைக்கக்கூடிய கௌரவம் அனைத்துமே அழிஞ்சு போகும். குருனாலே கௌரவம், ஒழுக்கம், அந்த ஒழுக்கம் கூட இருக்காது. குரு பகவான் வந்து ஒரு ராசி லக்கணத்திற்கு வந்து ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு பாதக மாரம் சம்பந்தப்பட்டு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாருன்னா உங்கள் குழந்தைகளிடம் ஒழுக்கம் இருக்காது, உங்களிடமும் குல ஒழுக்கம் இருக்காது, உங்கள் குடும்பம் சார்ந்த அன்பர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பெரிதான ஒழுக்கம் இருக்காது. சொல்லுவாங்களா, ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு ஒரு விஷயத்தை வந்து சரியான டைமுக்கு செய்ய மாட்டோம். ஒழுக்கம் அப்படிங்கிறத வந்து தவறாக ரொம்ப ரொம்ப ஆழமாக தவறாக யோசிக்க வேண்டாம். உங்களிடம் ஒழுக்கமின்மை கம்மியாக இருக்கும், அவ்வளோதான், சரிங்களா. அப்போ பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு ரெண்டாம் இடத்துல இருக்கிற குருவுக்கும் யோகமான குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிற குருவுக்கும் வித்தியாசம் இருக்குது, சரிங்களா. அப்போ குரு பகவான் பார்வை எல்லாருக்குமே சிறப்பை கொடுக்கும்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ பத்தாம் இடத்துல குரு பகவான் பார்க்கும்போது எனக்கு அரசு வேலை கிடைக்கணுமே, சரி எனக்கு வந்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு குரு பகவான் இருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, எனக்கு அரசு வேலையில் இருக்கிறேன், மிகப்பெரிய நான் ஆளாக இருக்கிறேன்னு கேட்டிங்கன்னா அங்கேயே உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட தொல்லைகள் இருக்கும்.
வருமானம் உங்களுக்கு வந்து அங்கே ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வருமானம் கொடுக்குறாங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் எழுபதா எழுபதாயிரம் ரூபாய்க்கு எண்பதாயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சால் தான் உங்களுக்கு ஐம்பதாயிரம் சம்பளம் கிடைக்கும். இது குருவின் தன்மை. அதாவது கொடுத்து அங்கே வச்சு நைய புடைக்கிறது. ஏண்டா இந்த வேலைக்கு வந்தோம், இந்த வேலையில் வந்து சேர்ந்ததுக்கு பேசாமல் நாலு மாடை வாங்கி மேய்ச்சிக்கலாம், நாலு லிட்டர் பால் கறக்கும், அதை வச்சு கதையை போட்டுக்கலாம்னு சொல்கிற அளவுக்கு அந்த குரு தசை உங்களுக்கு வந்து அந்த குரு அந்த ஜாதகத்தில் இருக்கும்போது அதை தான் செய்வார். அப்போ குரு பார்வை எல்லாருக்கும் நல்லதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குரு பார்வை எல்லாருக்கும் நல்லதான்னு கேட்டிங்கன்னா கோவிலில் சாமி கும்பிட போகிறோம் பார்த்தீங்களா, அந்த காலகட்டங்களில் குரு வந்து நல்லது பண்ணுவார். எப்படி பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா கூட்டமாக இருந்து எல்லாரும் சாமி கும்பிடுவாங்க, நம்மளும் சாமி கும்பிடுவோம். நம்மளுக்கு முன்னால் வந்து நம்மளோட வளர்ந்த உயரமான ஆட்கள் முன்னால் இருந்து சாமியின் முகத்தை மறைச்சிட்டு இருப்பாங்க. நம்ம வெளியில் நின்று என்னடா சாமி வந்து உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கே அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் கரெக்டாக அந்த ஆள் நம்மளுக்கு நம்மளை விட்டு அழகாக விலகி அப்படியே ஒதுங்கி இடம் கொடுப்பாரு. அப்போ பார்க்கும்போது அந்த சாமியின் முகம் நம்மளுக்கு வந்து பளிச்சுன்னு அழகாக தெரியும். இதை தெளிவாக செய்வார். குரு பகவான் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து ஆறு எட்டு பாதக மாறம் சம்மந்தப்பட்டிருந்தாலும் இதே அமைப்பை சரியாக செய்வார். யோகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து நம்மளை கொண்டு முன்னால் கொண்டு நிறுத்திடுவார். நீ வந்து முன்னால் நில்றா, இல்லை முழுசாக பார்த்துக்க, நல்லா பார்த்துக்கான்ட்டு. ஆறு எட்டு சம்மந்தப்பட்டிருக்கவங்களுக்கும் நம்மளுக்கு முன்னால் வளர்ந்த ஆட்கள்லாம் விட்டு அவங்க வந்து அப்பப்போ ஒதுங்குவாங்க, நம்ம சாமி பார்ப்போம், அப்புறம் மறைச்சிக்குவாங்க, அப்புறம் நம்ம சாமி பார்ப்போம், இப்படியே மாறி மாறி இதே மாதிரி தான் அங்கே சாமி நமக்கு தெரியும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நல்லா வரம் கொடுப்பாரே தவிர பொருளாதாரம், குடும்பம், குழந்தைகள் அப்படிங்கிற அமைப்பில் வந்து அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தொல்லை தான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா துலாம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாருங்கள், துலாம் ராசியில் ஒரு ஒருத்தர் வந்து பிறந்திருக்கிறார். துலாம் லக்கணம் துலாம் ராசி ஒன்றா வருது, ஆறாம் அதிபதியே குருவாக வர்றாரு. அப்போ அவர் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது என்ன ஆகும், இவங்க வந்து கடன் வாங்கி ஜீவனம் பண்ணுவாங்க. குழந்தைகளுக்கு வந்து கடன், குழந்தைகளால் வந்து கடன் வரும், குழந்தைகளுக்கு கடன் வாங்குவாங்க, குழந்தை கல்வி கடன் வாங்குவாங்க, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு கடன் வாங்குவாங்க. அப்போ குழந்தை அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்துக்காக கடன் வாங்கிட்டே இருப்பாங்க. சில பேர் குழந்தையே இல்லைன்னு சொல்லி கடன் கடன் வாங்கி மருத்துவம் சார்ந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சில பேருக்கு குழந்தை அப்படிங்கிற விஷயம் வந்து ஆண் இருந்தால் பெண் இருக்காது, பெண் இருந்தால் ஆண் இருக்காது. சரி, ரெண்டுமே சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வளர்ற வர அந்த பிள்ளைகள் வந்து அப்படியே வளர்ந்துட்டு வரும். வாய் பேச ஆரம்பிச்சுன்னா வாடி போடி அப்படி இப்படின்னு கண்ட கண்ட கர்மாந்திரத்தெல்லாம் பேச ஆரம்பிச்சிடும். தாய் தப்பனை பேசிக்கிட்டே இருக்கும். ஒரு காலப்போக்கில் கள்ளத்துக்கு அடிக்கும், ஒரு காலப்போக்கில் கம்பத்துக்கு அடிக்கும், ஒரு காலப்போக்கில் அருவாவே தூக்கிட்டே வந்து நிற்கும், வெட்டியே விடுவேன் காசு கொடுக்கலாம், இப்படியெல்லாம் வந்து நிற்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து ஆறு எட்டு சம்மந்தப்பட்டது. அப்போது ஆண் குழந்தையும் இருக்குது, பெண் குழந்தையும் இருக்குது அப்படின்னாச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்துடும். எந்த குழந்தையுமே இல்லைன்னா குழந்தை இல்லைங்கிற ஒரு ஏக்கத்தை கொடுத்து காலம்ல நம்மளை வந்து நோவடிச்சிருவார். சரி, எல்லாமே கொடுத்துருக்காரு, சிறப்பாக இருக்குது அப்படின்னா கடனில் வந்து மீளா கடனை கொடுத்து அசிங்கப்பட்டு ஊரை விட்டு ஓட வைப்பார். அல்லது நீங்கள் சம்பாதிக்கிற காசை ஹாஸ்பிட்டலுக்கும் சரிங்களா கர்ம காரியத்துக்குமே நம்ம செலவு பண்ணி செலவு பண்ணி செலவு பண்ணி இந்த பொறப்பு நம்மளுக்கு தேவையா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு குருவோட தன்மை இருக்கும்.
கொஞ்சம் ஸ்லோவாக பேசுகிற மாதிரி நினைக்காதுங்க, கொஞ்சம் ஸ்பீடாக பேசுகிறேன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் கமெண்ட்லேயும் சரி ஃபோன்லேயும் சரி எல்லாருமே வந்து கொஞ்சம் வேகமாக பேசுகிறீங்க, கொஞ்சம் நிதானமாக பேசுங்க அப்படிங்கிறாங்க. அதனால் மெதுவாக பே மெதுவாக பேசுகிறேன், சரிங்களா? அப்போ குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து யோகமாக இருந்தாலும் சரி யோகம் இல்லைனாலும் சரி, இரண்டாம் இடத்துல வந்து தனாதிபதி, அவரே தனாதிபதி தனக்காரகன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அது சிறப்புன்னு கணக்கெடுத்தோம்னா தனம் சிறப்பாக இருந்தால் குடும்பம் சிறப்பாக சிறப்பாக இருக்காது. குடும்பம் சிறப்பாக இருந்ததுன்னா தனம் சிறப்பாக இருக்காது. இதில் ஏதாவது ஒன்று அடிப்படும் கண்டிப்பாக. ஆனால் நல்ல வேலை வாய்ப்பு வாங்கி கொடுப்பாரு. நல்ல ஆசிரியர் வேலை, பேங்க் வேலை, சரிங்களா, ஒரு மேனேஜர் போஸ்டிங் எல்லாமே வாங்கி கொடுப்பாரு. ஆனால் அங்கே வந்து டார்ச்சர் பயங்கரமாக இருக்கும். நம்ம நினச்சிட்டு இருப்போம் பேங்க் மேனேஜர் பேங்கில் உட்காந்துருக்கிறப்பா காசை எண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, அடுத்தவங்க காசை அவங்க எண்ணுவாருங்க, அவர் பாக்கெட்டில் வைக்க முடியாது. அதான் குரு பகவான். ஆறு எட்டு பாதக மாரகம் சம்மந்தப்பட்டு இவங்களுக்கு பேங்க் வேலை கிடச்சின்னா பேங்கில் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே நம்மளுக்கு வந்து பிரச்சனை அதிகமாகி கையாளர் பண்ணுறதுக்குண்டான சூழலை யோசிச்சு இழுத்து விட்டு போயிடுவார். அதே குரு பகவான் வந்து உங்களுக்கு யோகமாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா காசு பணத்தை கட்டுக்கட்டாக கட்டுக்கட்டாக கோடி கணக்கில் நீங்கள் பேங்கில் பார்க்கலாம். பார்த்துக்கிட்டு அப்படி என்ன வேண்டியது, ஐயோ இந்த அப்படி நம்மளுக்கு இல்லை, உங்களுக்கு அந்த பணம் இல்லை, நீங்கள் கண்ணில் பார்க்கலாம். குரு பகவான் ரெண்டு ரெண்டில் இருந்தார் அப்படின்னாச்சுன்னா யோகமாக இருந்தால் கண்ணில் காட்டுவார், அந்த காசை நீங்கள் அனுபவிக்க முடியாது. யோகமாக இல்லாத, அது எப்படி சொல்கிறீங்க ரெண்டில் கண்ணில் காட்டுறா எப்படி அனுபவிக்க முடியாதுன்ட்டு? ரெண்டில் குரு பகவான் இருக்கான்றவங்களுக்கு வந்து வருமானம் வந்து ஆறு எட்டு பத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து வருமானம் அப்படின்னு திடீர் திடீர்னு பொருளாதாரம் நிறைய வரும். ஆனால் அந்த காசு எல்லாமே அடுத்தவங்களுக்கு போய் சேரும், கடனாக வட்டியாக போய் சேருமே தவிர உங்களுக்கு பயன்படாது. அதே ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு பாதகமாக சம்மந்தப்பட்டிருக்கும் போது அதே பணத்தை வந்து நம்ம கடனாக வாங்கிட்டு கட்ட முடியலன்னா ஒவ்வொரு விட்டு ஓடுற சூழ்நிலை உருவாகும், அவ்வளோதான். அப்போ பேங்க்கில் இருக்கிற பணம் உங்களுக்கு சொந்தமானதில்லை. பேங்க்கில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, நம்ம டெய்லி நாலு கோடி பத்து கோடி அவங்க ஐம்பது கோடிக்கு நீங்கள் பணத்தை கையில் எண்ணுறீங்க வாங்குறீங்க, அதோட குருவோட தன்மை முடிஞ்சு போச்சு. அந்த பணம் உங்களுக்கு சொந்தமானது அல்ல. உங்களுக்கு எது சொந்தம், அதுலேருந்து வர்ற ஒரு சின்ன அமௌண்ட்டு, சரிங்களா? உங்களை பார்க்க வச்சு இவ்வளோ பணத்தை நம்ம சம்பாதிச்சிருந்தா எப்படியோ இருக்கலாம், இந்த பணம் ஏன் பணமாக இருந்தால் பீரோல அடிக்க வச்சு அழகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சிந்தனை உருவாக்குவார். பட் ஆனால் எல்லாம் மாயை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது குருவின் தன்மை, நான் உணர்ந்த விஷயம், சரிங்களா? அப்போ குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்தில் ரெண்டில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் குரு யோகமாக இருக்கிறாருன்னா கடன் வாங்கி தான் ஜீவனம் பண்ணி ஆகணும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது, சரிங்களா? ஏன்னா அவர் கடன் வாங்குறதுக்குண்டான சூழலை கண்டிப்பாக உருவாக்குவார். சரி, இந்த கடனை எப்போ அடைக்க முடியும்னு கேள்வி வரும்ல. உங்கள் குழந்தைகள் எப்போ வருமானத்துக்கு வந்து, குழந்தைகள் வந்து எப்போ வருமானத்துக்கு வந்து அது அவங்களுடைய வாழ்க்கை ஸ்டைல் அவங்க மாற்றுறாங்களோ அந்த காலங்களில் நீங்கள் வாங்கின கடன் எல்லாமே அந்த குருவின் பார்வைக்கு அதுதான் மவுஸ். அப்போ தான் அவங்க தான் வந்து அடைப்பாங்க, நீங்கள் அடைக்க முடியாது. உங்கள் காலம் முடியும் வரை நீங்கள் கடன் வாங்கி ஜீவனம் பண்ண வேண்டும், இது விதி. உங்கள் குழந்தைகள் வந்து அந்த கடனை வந்து அப்பா பட்ட கடனை பிள்ளைகள் அடைக்கும்னு சொல்லுவாங்களா, கர்ம கடன். பாருங்கள், குரு பகவான் வந்து பத்தாம் பார்வை இப்போ எங்கே எங்கே பார்க்குறாருன்னு பாருங்கள். அவர் ரெண்டாம் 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 இடத்துல இருந்து அவர் ஒன்பதாம் பார்வை வந்து பத்தாம் இடத்தை பார்க்குது. பத்தாம் இடங்கிறது என்ன, பாக்கியஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடம், சரிங்களா? அப்பா பட்ட கடனை, அது அப்பா ஸ்தானம், அப்பா ஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடம் பத்தாம் இடமா வருது. அந்த கல் அந்த கர்ம கர்ம கடன் ஒன்பதாம் இடங்கிறது அப்பா ஸ்தானம். அப்பா ஸ்தானத்துக்கு அடுத்த ஸ்தானம் வந்து பத்தாம் இடமா வருது. அந்த ஒன்பதாம் இடத்துக்கு ரெண்டாம் இடமா வருது. அப்பா பட்ட கடன், அப்பா பட்ட கடனை வந்து கர்ம கடன். நம்மளுக்கு பத்தாம் இடமா வருதுல கர்ம கடன். இந்த கர்ம கடனை வந்து அந்த குழந்தைகள் வந்து அடைக்கும், நீங்கள் அடைக்க முடியாது. நீங்கள் அடைக்கணும்னு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா ஒவ்வொரு பக்கம் நீங்கள் அடைக்க அடைக்க ஒரு பக்கம் பொத்து போயிட்டே இருக்கும், அவ்வளோதான். வாய்க்கால தண்ணி வருது, குளத்துல தண்ணி இருக்குது, நீங்கள் அடைச்சி அடைச்சி வைக்கிறீங்க, தண்ணி மறுபடியும் மறுபடியும் வந்தால் என்ன ஆகும்? ஒரு பக்கம் உடைச்சிட்டு போகும்ல. அந்த மாதிரி உடைச்சிட்டு போகுமே தவிர உங்களால் அடைக்கவே முடியாது. நீங்கள் அடைக்கணும்னு ஆசைப்படாதுங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதை அப்படியே செயல்படுத்துங்க, அவ்வளோதான். கடன் வாங்கி ஜீவனம் பண்ணணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடன் கூடப்பா அப்படின்னு சொல்லி கையை நீட்டி வாங்குங்க. அந்த கடன் உங்களால் அடைக்க முடியுமான்னு முதல்ல யோசிங்க, சரிங்களா? கடன் வாங்க சொல்லிட்டான்டா முத்தாரம்மன் ஜோதிடர் வந்து கடன் வாங்க சொல்லிட்டா இன்னைக்கு வாங்கி வாங்கிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அப்படி வாங்குறதுக்கு உங்கள் வருமானம் என்ன? ஒரு கடன் பதினஞ்சு வருஷம் கடன் வாங்குகிறோம், பத்து வருஷம் கழிச்சு நம்ம பொருளாதாரம் நம்ம பொருளாதாரம் எப்படி இருக்கும்? அஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம பொருளாதாரம் எப்படி இருக்கும்? திசாபுத்தி எப்படி வரும்? நம்ம சப்போர்ட் பண்ணுமா? அஷ்டம சனி ஏழை சனி இல்லாமல் இருக்குமா? நம்மளால் தப்பிக்க முடியுமாங்கிறது முதல்ல தெளிவாக யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கடனை வந்து உங்களால் வாங்க முடியும். உங்கள் பிள்ளைகளுக்கும் அந்த மாதிரி அமைப்பிற்கு சிறப்பாக வாங்க முடியும்னா பார்த்து வாங்க, சிறப்பாக இருக்கும். அப்போ ரெண்டில் குரு பகவான் இருந்தாலும் நீங்கள் வந்து எப்படி செய்யணுங்கிறத வந்து தெளிவாக செஞ்சுக்கிங்க. அதே சமயத்தில் வந்து இது ரெண்டு மூணு பரிகாரம் எளிமையாக சொல்லிடுறேன். ரெண்டில் குரு பகவான் இருக்கான்றதுக்கு வந்து நெத்தியில் எப்பவுமே வந்து பாருங்கள், குங்குமம், சந்தன குங்குமம் வந்து நெத்தியில் வச்சுக்கிட்டே இருங்க. ஒரு தன வசியத்தையும் பொருளாதார வசியத்தையும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். யார்கிட்ட பேசினாலும் சரி கொஞ்சம் இனிப்பாக பேசுங்க, சரிங்களா? இனிப்பாக பேசுங்க. சரி, குரு பகவான் எனக்கு யோகமாக இருக்கிறார், நான் இனிப்பாக பேசுகிறேனப்பா. குரு பகவான் ஆறு எட்டு பாதகமான சம்மந்தப்படுகிறார், நான் எப்படி இனிப்பாக பேசுகிறது? பே கொஞ்சம் பேசுகிற விஷயத்தில் வந்து அப்பப்போ வேறு சில வார்த்தைகளை கலந்து பேசுங்க, அது அப்படி தான் வரும். குரு பகவான் வந்து ஆறு எட்டு பாதகமான சம்மந்தப்பட்டு ரெண்டாம் இடத்துல இருந்தாச்சுன்னா செ தமிழ் பாதி செந்தமிழ் பாதி இப்படி தான் எக்ஸட்ரா எக்ஸட்ரா அந்த வார்த்தையெல்லாம் உள்ளே வந்து தான் பேசுவாங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா ஜாதக அமைப்பு அப்படி தானே வரும், அப்படி தானே வாயில் வார்த்தை வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து இனிப்பு சார்ந்த விஷயத்தை வந்து சின்ன சின்ன குழந்தைகள் தானம் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, சரிங்களா? அடுத்து வந்து இந்த சுகரில் தீராத ஒரு சுகர் வியாதியில் இருப்பாங்கல்ல, காலம் ஃபுல்லாக மாத்திரை சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு அன்பரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நிரந்தரமாக ஒரு மாத்திரை மருந்து நீங்கள் மாதத்தில் சம்பாதிக்கிற வருமானத்துலேருந்து கொஞ்சோളം எடுத்து கொடுத்து ஒரு மாத்திரை மருந்து தீராத நோய் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுத்து மாத்திரை மருந்து வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த ரெண்டில் இருக்க குரு பகவான் வந்து உங்களுக்கு யோகத்தை செய்வார். அடுத்து வந்து அவர் அவர் வந்து பத்தாம் எட்டாம் இடத்தை பார்க்குறாருல, எட்டாம் இடங்கிறது என்ன? ஆஸ்பத்திரி சம்மந்தப்பட்ட இடம். மாதத்தில் ஒரு தடவை வந்து உங்களுடைய வருமானம் சம்பாதிச்சு வருமானம் வந்த உடனே கையில் ஒரு பத்து நூறுரூவா எடுத்துகிட்டு போய் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து ப்ரெட்டு ரொட்டின்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரி ஒரு பொருட்களை வாங்கி இயலாத அன்பர்கள் வந்து கொடுத்துட்டு வாங்க. அடுத்து பத்தாம் இடம் கர்ம கர்ம பார்வை வருது பார்த்தீங்களா. இந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு முறை வந்து உங்களுடைய வருமானம் சம்மந்தப்பட்ட அமைப்பு வருது பார்த்தீங்களா. இந்த காலகட்டங்களில் வந்து அந்த கர்ம காரியத்துக்கு வந்து நீங்கள் அடிக்கடி நீங்கள் வந்து உதவி பண்ணலாம். அது எப்படி உதவி பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, ஒரு கர்ம காரியத்துக்கு வந்து போகிறீங்க, அங்கேயே வந்து அவங்களுக்கு பத்தாயிரரூபா செலவு ஒரு இடத்துல நம்ம கையில் காசு இல்லாமல் இருப்பாங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஏதோ ஒரு மாலை மரியாதை பண்ணிக்கப்பா, அவங்களுக்கு அந்த க அந்த கர்ம க செலவுக்கு பண்ணிக்கன்னு அப்படி கொடுத்துட்டு வந்தேன். இப்படி பண்ணிகிட்டே வரும்போது என்ன ஆகுன்னா, ரெண்டில் இருக்கிற குரு பகவான் வந்து எவ்வளோதான் கஷ்டகாலம் வந்தாலும் உங்கள் குடும்பத்தை சிதைக்காமல் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அசிங்க அவமானத்தை ஏற்படுத்தாமல் அழகாக நகட்டி கூட்டு போயிட்டே கூட்டு போயிட்டே இருப்பார் தவிர எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டார். சரிங்களா? அப்போது ரெண்டுல இருக்க குரு பகவான் வந்து எப்போவுமே வந்து நீங்கள் இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது இறைவனுடைய முகத்தை தெளிவாக பார்த்து வழிபாடு செய்யுங்க. உங்கள் மன் மனம் சிந்தனை எல்லாம் அங்கங்கே ஓட விடாமல் இறைவன் முகத்தை பார்க்கும்போது இறைவன் முகமும் உங்கள் முகமும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து வழிபாடு செஞ்சுட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இறைவன் வந்து இந்த ரெண்டுல குரு பகவான் வந்து மிகுந்த அருளையும் மிகுந்த பாக்கியத்தையும் கண்டிப்பாக அருளுவான். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.